அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் இன்றைய நாட்கள் ஜூலை மாதம் 9ஆம் தேதி வங்கிகள், பேருந்துகள் மற்றும் ஆட்டோக்கள் ஓடாது என தற்போது அறிவிக்கப்பட்டனர். இன்று எதெல்லாம் செயல்படும், எதெல்லாம் செயல்படாது, என்ன காரணத்திற்காக இன்று அனைத்து இடங்களுக்கும் பந்த் அறிவிக்கப்பட்டாங்க எல்லாமே இப்ப நம்ம பிரீஃபா பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு வங்கிகள், பேருந்துகள், ஆட்டோக்கள் பற்றி பல்வேறு புதிய விதிமுறைகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பார்த்துட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். அரசு ஊழியர்கள் மற்றும் வங்கி ஊழியர் சங்கங்களுக்கும் இந்த நாடு தழுவிய வேலைநிறுத்த பங்கேற்க உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். விலைவாசி உயர்வு கட்டுப்படுத்த வேண்டும், குறைந்தபட்ச ஊதிய உயர்வை அதிகரிக்க வேண்டும், பொதுத்துறை நிறுவனங்களை தனியார் மயமாக்குவதை கைவிட வேண்டும், புதிய ஓய்வூதிய திட்டத்தை கைவிட வேண்டும், மத்திய அரசின் தொழிலாள விரோத சட்டங்கள் உடனடியாக திரும்ப பெற வேண்டும் என 17 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்று நாடு தழுவிய அளவிலான வேலைநிறுத்தத்தில் மத்திய அரசு தொழிற்சங்கங்கள் அழைப்பு விடுத்ததாக தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது இன்றைய நாட்கள் அனைத்து இடங்களுக்கும் கட்டாயம் பேருந்துகள் மற்றும் ஆட்டோக்கள், வங்கிகள் அனைத்தும் செயல்படாதென ஏற்கனவே அறிவிக்கப்பட்டாங்க. 17 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்றைய நாட்கள் அனைத்தும் செயல்படாதென ஏற்கனவே அறிவிக்கப்பட்டாங்க. அது மட்டுமல்லாமல் இந்த நிறுத்தங்கள், அதாவது இன்றைய நாட்கள் அனைத்து இடங்களும் செயல்படாது என குறிப்பிட்டாலும் அதிமுகவின் அண்ணா தொழிற்சங்கங்கள் இந்த வேலைநிறுத்தத்தில் போராட்டத்தில் பங்கேற்கவில்லை என அறிவிக்கப்பட்டனர். இதனால் குறைந்தபட்ச எண்ணிக்கையில் பஸ்கள் இயக்கப்படலாம் என அறிவிக்கப்பட்டாங்க. ஆட்டோக்கள் கண்டிப்பாக இன்றைய நாட்கள் செயல்படாது என தொழிற்சங்கங்கள் அறிவிக்கப்பட்டாங்க. வங்கிகள் செயல்படாது. அரசு ஊழியர் மற்றும் வங்கி ஊழியர் சங்கங்களும் இந்த நாடு தழுவிய வேலை நிறுத்தத்தில் பங்கேற்க உள்ளதாக அறிவிக்கப்பட்டாங்க. இதனால இன்றைய நாட்கள் அனைத்து வங்கிகளும் செயல்படாதென தற்போது முக்கிய அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டாங்க. ஆனா குறிப்பிட்ட இடங்களுக்கு மட்டும் இன்றைய நாட்கள் பேருந்துகள், தனியார் பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதாக தற்போது முக்கிய அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டாங்க. தற்போது நிலவரப்படி அனைத்து இடங்களுக்கும் கட்டாயம் இன்றைய நாட்கள் வங்கிகள் செயல்படாது, ஆட்டோக்களும் செயல்படாதென தற்போது முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டாங்க. மேலும் பல இடங்கள்ல கண்டிப்பாக வேலைநிறுத்த போராட்டங்கள் தொடரும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.